வணக்கம். கடகராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமர்ந்தால் எத்தகையான நற்பலன்கள் தொழிலில், செய்யும் தொழிலில், வியாபாரத்தில், பணம் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய பணம் எவ்வளவு சிறப்பாகவும் அல்லது பாதகமாக இருக்கும் என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. கடகராசி. கடகராசி என்பது சந்திர பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரே ராசி. இதில் குரு பகவான் உச்சம் பெறுவார். உயர்ந்த குணமும் நல்ல பண்பும் பயந்த சுவாபமும் அதை வெளியில் தெரியாத அளவிற்கு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ராசி தான் கடகராசி. அது மட்டும் இல்லாமல் நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்களேனாக்கா, பதிவு என்பது ஆயிரம் பதிவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பதிவு மட்டும்தான் மனதில் நிற்கும். உங்களுடைய கஷ்டங்களும் குறைகளும் வெற்றி பெறுவதற்குண்டான கிரக அமைப்புகள் இருந்தால் கட்டாயமாக அதை உயர்த்தி பேசலாம். இல்லை என்றால் மிக கவனம், முன்னெச்சரிக்கை அவசியம். இப்படின்னு சொல்லும்போதே அதையும் சேர்த்து சொல்லுவது என்னுடைய பழக்கம். கடகராசியான உங்களுக்கு ஆறுதல் வார்த்தை மட்டும்தான் இந்த நிலையில் சொல்ல முடியும். ஏன் கேட்டிங்களேனாக்கா, கிரகங்களில் சனி பகவான் அவர் கர்மக்காரகன். கர்மக்காரகன்னா என்னன்னு தெரியுங்களா? இந்த பதிவை கேட்குற கடகராசியான நீங்கள் ஒரு பொறுமை வேணும். இப்போ இருக்கின்ற சூழ்நிலையில் பொறுமை என்பது கட்டாயமாக உங்களிடத்தில் இல்லை என்பதை அடித்து சொல்லலாம். பிரச்சனை அவ்வளவு இருக்கு. அதிலிருந்து மீண்டு வருவதற்காக போராடி கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் பொறுமையாக கேட்பதற்கு நேரம் இருந்தால் நல்லது.
சரி, கருமக்காரகனான சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெயர்ச்சி பெறுவார். கருமன்னா என்ன? நாம் இதற்கு முன்பதாக செய்த சிறு தவறு அல்லது பெரிய தப்பு அல்லது அதிக நம்பிக்கையால் என்னால் எல்லாம் முடியும் என்கின்ற ஆணவ வார்த்தை, தலகணம், காசு பணம் வரும்போது நமக்கு இப்படி ஒரு நிலை வரும் என்பதை உணராமல் செய்த தவறுகளுக்காக, தப்புகளுக்காக தண்டனைகளை கொடுப்பதுதான் சனி பகவான் கருமக்காரகன் என்ற பெயரை வாங்கியிருக்கிறார். அல்லது அவர் தவறுகளை செய்ய வைத்துவிட்டு அந்த தவறுகளுக்கு உங்களுக்கு தண்டனைகளை கொடுப்பதற்காகத்தான் சனி பகவான். இது சனி பகவான் பனிரெண்டு ராசிகளுக்கும் செய்வது. ஆனால் கடகம், சிம்மம், விருச்சகம், மேசம் இவர்களுக்கு மட்டும் அவருடைய ட்ரீட்மெண்ட் மிகவும் மாற்றமாக இருக்கும். எப்படி மாற்றமாக இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, கடுமையான கொடுமைகளை செய்யக்கூடிய கிரகமாகவே மாறுவார் சனி பகவான். காரணம் கிரக பகை. என்ன கிரக பகைன்னு கேட்டிங்கனாக்கா, கடகராசி என்பது சந்திரன் ராசி. அதற்கு சனி பகவான் எப்பொழுதுமே எதிர் கிரகம் அல்ல, எதிரி கிரகம் அல்ல, துரோகி கிரகம். தவறுகளை செய்ய வைத்துவிட்டு தண்டனைகளை மிக வலிமையாக கொடுக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி சூரிய பகவானின் ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் அப்படி தான் செய்வார். அதே மாதிரி தான் மேசம் விருச்சகத்துக்கும் அதிகப்படியான கெடு பலன்களை தருவார். இருக்கட்டும், சரி, பலன்களுக்குள் போகலாம். கருமக்காரகன் மாற்றம் பெறுகிறார். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்குமா? பிரச்சனைகள் தீருமா? இது ரெண்டே கேள்வி தான் கடகராசிக்காரங்கிட்ட. பொறுமையாக கேட்கணும், நிதானமாக கேட்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த ஒரு பதிவு உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். சரி, கடகராசியில் இருக்கக்கூடிய அனைத்து கடகராசிக்காரங்களுக்குமே நான் சொல்லக்கூடிய கெடு பலன்கள் நடந்திருக்கும் அல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு என்னால் முழுமையாக சொல்ல முடியாது. யாருக்கு அதிகமான பாதிப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, குடும்ப தலைவன் அல்லது குடும்ப தலைவி.
குடும்ப தலைவன் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா குடும்பத்தை சுமக்கணும், செய்கிற வேலையை பார்க்கணும், பிள்ளைகளுக்கு உண்டான நல்லது செய்யணும். படிப்பு இருக்குது, உணவு இருக்குது, உடை இருக்குது, அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு தேவையானது செய்ய வேண்டியது இருக்குது, மனைவிக்கு செய்யணும், அப்பா அம்மாவுக்கு செய்யணும், வேலையும் பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் வரவு செலவையும் பார்க்கணும். இத்தனையும் சுமப்பவர்களுக்கு பேர் தான் குடும்ப தலைவன். இதே மாதிரி தான் குடும்ப தலைவியும் கையில் காசு பணத்தை சம்பாரிச்சு வந்து கொடுத்துருவாங்க. அதை வச்சு நான் சொன்ன மாதிரி பிள்ளையும் குடும்பத்தையும் புருஷனையும் கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடியவங்களுக்கு தான் அதிகப்படியான தொல்லைகளையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் கொடுத்திருப்பார். இது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு திருமணமே ஆகாதவங்களுக்கு பொருள் போச்சு, பணம் போச்சு, நஷ்டம் ஆயிடுச்சு, மான அவமானம் ஆயிடுச்சுன்னு கேட்டால் அதெல்லாம் நடக்காது. ஏன்னு கேட்டிங்களானாக்கா அவங்களுக்கு தசா சரியில்லைனாக்கா இதை விட அதிகமாக கூட கொடுமை நடந்திருக்கும். தசா நல்லா இருந்து தனி மனிதராக இருப்பவங்களுக்கு வந்து பெரிய பாதகம் பாதிப்புன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா தனி மனிதனாக இருக்காங்க, வேலையில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, இது மட்டும்தான் இருக்கும். வர்ற வருமானம் வரல, நம்பிக்கை துரோகம், என்னை ஏமாற்றிட்டாங்க, நம்பிக்கை துரோகம் செய்துட்டாங்க, இதை மட்டும் தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. தாங்க முடியாத துயரங்களை சந்தித்தது குடும்ப தலைவன் அல்லது தலைவி அல்லது பொறுப்புகளை சுமக்கிறவர்கள் அல்லது பெரிய வியாபாரம் செய்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அடி மேல் அடி இடி மேல் விழுந்திருக்கும். சரி, சனி பகவான் விலக போகிறார். நன்மைகளை செய்வாரா? நன்மைகளை செய்வார் என்றால் ஒன்பதாம் இடத்திற்கு மாறப்போகிறார். இது பாக்கியஸ்தானம். சனி பகவான் அள்ளி கொடுக்கின்ற இடம் கிடையாது. உங்களுக்கு இதனால் வரையில் செய்து வந்த கெடு பலன்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இதை மட்டும்தான் சனி பகவான் செய்வார். இதிலும் சனி பகவான் வளர்ச்சியும் கொடுப்பார். ஆனால் அள்ளி கொடுக்கின்ற இடமாக இருக்காது, கிள்ளி கொடுக்கின்ற இடமாகத்தான் இருக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு எல்லா பதிவிலும் எவ்வளோ நல்லா போடுறாங்க, இந்த ஆளுக்கு மட்டும்தான் என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, நல்லதே சொல்ல மாட்டேங்கிறாருன்னு மனம் சங்கடப்பட்டாலும் பரவாயில்லை, இதை நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். அள்ளி கொடுக்கின்ற இடம் கிடையாது, கிள்ளி கொடுக்கின்ற இடம் மட்டும்தான் சனி பகவானுக்கு. ஒன்று ஆச்சு. ரெண்டாவது, சனி பகவான் எவ்வளவு வேணாலும் கொடுக்கின்ற ஸ்தானம்னு ஒன்று இருக்குது, அது பதினோராம் இடம். அதுக்கு நீங்கள் இன்னும் ஐந்து ஆண்டு காலம் பொறுமையாக இருக்கணும். அப்போ தான் அள்ளி கொடுப்பார். இன்னும் அஞ்சு வருஷமா, இந்த ரெண்டரை வருஷத்துலேயே எது தலை எது கால்னு புரியாத அளவுக்கு நாங்கள் தலைகீழாக மாறி இருக்கோம். எப்படி எங்களால் அஞ்சு வருஷம் தாங்க முடியும்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் இதுக்கப்புறம் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்க மாட்டார். தொல்லைகள் இருக்கும், அஷ்டம சனியில் கொடுத்த கஷ்டங்கள் இருக்காது. அவர் அடிக்கும்போது பலமாக அடிச்சிடுவார். அதை துடைக்கும்போது மெல்ல மெல்ல தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து காப்பாற்றிக்கிட்டு வருவார். ஆக மொத்தத்தில் கருமக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் பிடியிலிருந்து விலகி வருவது. இந்த பிடியிலிருந்து வெளியே வெளியில் வர்றதுன்னா சாதாரண விஷயமே கிடையாது. இத்தனை காலமாக வீட்டிலிருந்து சிறைவாசம் அனுபவித்து வந்த உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இது சனி பகவான் மட்டுமா உங்களை கெடுத்தாரு? கூட குரு பகவானும் கெடுத்தார். அதனுடன் இணைந்து ராகு கேதுக்களும் கெடுப்பார்கள். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் மாறும்போது ராகு பகவான் எட்டுக்கு வந்துடுறாரு இல்லையா? அவர் ஒரு ஒன்றரை வருஷம். கேது பகவான் ரெண்டாம் இடத்திற்கு வந்துடுவார், அவரும் ஒரு ஒன்றரை வருஷம். இவர் ஒரு ஒன்றரை வருஷம், அவர் ஒரு ஒன்றரை வருஷம், அப்படி இல்லை ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஒன்றரை வருஷம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஆசை வார்த்தைகளை காட்டி உங்களுக்கு பொய் சொல்ல விருப்பம் இல்லாத காரணத்தினால் நானும் தேடிக்கிட்டு இருந்தேங்க. யாராவது ஒருத்தராவது உண்மையை சொல்லுவாங்களா, என்னதான் நடக்குதுன்னு தெரியாமன்னு ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு முன்பதாக யாராவது இந்த கஷ்ட காலத்துலேருந்து மீண்டு வரதுக்கு உண்மை அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் கொடுக்குற அந்த காசுக்கு அந்த நேரம் மட்டும்தான். அடுத்தது இன்னொரு வாடிக்கையாளரை தேடி அவங்க போயிடுவாங்க. யாருக்கு வந்து யாருடைய வாழ்க்கை மேலே அக்கறை இருக்கும்? யாருக்குமே கிடையாது. பொது நலமாக வாழக்கூடிய மனிதன் இந்த உலகத்தில் இனிமேல் பிறந்தாதான் உண்டு. எல்லாமே சுயநலமாக வாழறவங்க. நீங்கள் தான் பொது நலமாக வாழ்ந்தீங்க. கடகராசிக்காரங்க எல்லாமே வேணும், சொந்தமும் வேணும், பந்தமும் வேணும், கெட்டவனும் வேணும், நல்லவனும் வேணும். இவங்களை இன்றைக்கி காப்பாற்றி வச்சோமானாக்கா நாளைக்கு அவங்க அங்கேருந்து வந்து மூட்டை மூட்டையை இறக்கி வச்சுடுவாங்கன்னு நீங்கள் தான் அவங்க எல்லோரும் காப்பாற்றினீங்க. அதனால் வந்த வேணை தான். தேவையில்லாத வழியில் வழியில் போகிற சனியனை வந்து வீட்டில் கூட்டின்னு வச்சுக்கிறது நீங்கள் தான். இதுக்காக தான் நான் அஞ்சு வருஷமாக சொல்லின்னு உக்காந்துருந்தேன், உஷாராக இருங்க உஷாராக இருங்க, பிரச்சனைங்க வரப்போகுதுன்னு. அந்த பதிவை யாருமே பார்க்கலையே. நீங்கள் பார்க்கலன்றதுக்காக நான் மன கஷ்டத்தில் பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடவுள் வந்து ஒருத்தருக்கு கெட்டது நடக்க போகிறத யார் மூலியமாக தான் சொல்லுவார். யாராவது ஒருத்தர் மூலியமாக சொல்லுவாங்க. நம்மளுடைய மனம் எங்கே தெரியுமா போகும்? சந்தோஷமாக இருக்கிறோமா, சந்தோஷமான பாட்டே கேட்கும், சந்தோஷமான நிகழ்ச்சியே கேட்கும், சந்தோஷமாக போகும். அதுவே சோகத்துக்கு வந்துட்டா போதும், உடனே சோக பாட்டு, உடனே சோக கதை, உடனே வீட்டுக்குள்ளே வந்து யாராவது சொன்னாங்கன்னா உள்ளே போவாங்கன்னு அழுவுறது. இதுதான் மனிதனுடைய இயல்பான குணம். சரி, நடந்தது நடந்த மாதிரியே இருக்கட்டும். பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியுமா? இதற்கு பதில் சொல்லிடலாம். சனி பகவான் அஷ்டம சனியில் செய்து வந்த கெடு பலன்களிலிருந்து உங்களுக்கு வழி கிடைக்கும். மீண்டு வருவதற்கு அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம் கிடையாது, கிள்ளி கொடுப்பார். சனி பகவான் கொடுக்க ஆரம்பிப்பார், கெடுக்க ஆரம்பிக்க மாட்டார். சரி, குரு பகவான் எப்படி?
குரு பகவான் பயிற்சி பெற்று விரய குருவாக வருவார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு சனி மட்டும் மாற்றம் இல்லை. சனி பகவான் மாற்றம் என்பது திருக்கணித ரீதியாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் மாறுறாரு. இதுவே வாக்கிய கணிதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். அவ்வளவு நாள் திரும்ப பிரச்சனை அப்படி கிடையாது. திருக்கணிதம் என்பது முன்பதாகவே பயிற்சியை சொல்வது, வாக்கிய கணிதம் என்பது திருநள்ளாறு சனீஸ்வர கோயிலிலிருந்து உங்களுக்கு பலன்களை சொல்வது. இது ரெண்டுத்திலிருந்து பாருங்க. என் அனுபவத்தில் வந்து நான் சொல்லக்கூடிய ரெண்டுமே நான் சொல்லிடணும். சரி, சனி பகவான் இனிமேல் உங்களுக்கு தொல்லைகளை தரமாட்டார். குரு பகவான் குரு பகவான் ராசிக்கு பனிரெண்டில் அமருவது பெரிய பாதகம் சொல்ல முடியாது. ஆனால் விரயங்கள் இருக்கும். விரயம் என்பது உங்களுக்கு வீண் விரயமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது நீங்கள் நல்லது செய்கிறதுக்காக விரயங்களாக இருக்கலாம். உங்கள் உடம்பை காப்பாற்றிக்கிறது கூட விரயம் தானே, அதுக்கு பணத்தை தானே செலவு பண்ணோம். உடம்பை யாரும் சும்மாவெல்லாம் காப்பாற்ற மாட்டாங்களே. நமக்கு இருக்கிற பிரச்சனையை வா சொன்னோம்னா அதுக்கு காசு வாங்கிக்கிட்டு மருந்து கொடுப்பாங்க, அது ஒரு விரயம் இருக்குது. பிள்ளைகளுக்காக செலவு செய்வது, வீட்டிற்காக செலவு செய்வது, இல்லை ஏற்கனவே நீங்கள் பட்டு இருக்கிற கடன், நீங்கள் தர வேண்டிய காசு பணம், இது அனைத்திற்காகவும் நீங்கள் விரயங்களை செய்யணும். கடன் வாங்கியிருந்தா என்ன பண்ணுவாங்க, என் கடனை கடனை கொடு, இல்லைன்னா வட்டியை கொடுன்னு கேட்பாங்க. பொருளை வாங்கியிருந்தீங்கன்னாக்கா ஒரு நகையே நீங்கள் வச்சுட்டு இருந்தாலும் வட்டி கட்டுறதுக்காக ஒரு சூழ்நிலை இருக்கும். இது இப்படிப்பட்ட விரயங்களாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஜாதகம் பலமாக இருந்தால் திருமணம் செய்தால் விரயம், வீடு கட்டினா விரயம், ஒரு வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கினா விரயம், புதிய தொழில் தொடங்கினா விரயம், அந்த தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தினா விரயம், உடல் நலத்துக்காக செய்ய வேண்டியது விரயம், வெளிநாட்டுக்கு போகணுன்னா விரயம். இது விரயம், செலவு தானே. இது எல்லாமே சம்பாதிக்கிறதுக்கு போகிறீங்க, அதுக்கு விரயம் பண்ணுறீங்க. இப்படி விரயங்களாக இருக்கும். சரி, விரயத்திலிருந்து மாறினாலாவது நல்லது செய்வாரா? அப்பவும் செய்ய மாட்டார். அடுத்து ஜென்ம ராசிக்கு தான் வருவார். கோபம் வேணாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நல்லது சொல்லணும் தான் ஆசையாக இருக்குது. வாழ்க்கையில் பல வகையான சிக்கல்களை சந்தித்து ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாமல் தனிமையாக வெறுத்து ஒதுக்கப்பட்டு கண்ணீருடன் அழுது அழுது கண்ணீர் கூட தான் வற்றி போச்சு. எங்கே இருக்குது கண்ணீர்? அது கூட செய்ய முடியாத அளவுக்கு ஒரு ஏதாவது ஒரு சக்தி மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் கிடைக்குமா என்று ஏங்கி இறைவனிடம் பிரார்த்தனைகளை செய்து அவரும் கைவிட்ட நிலையில் அமைதியாக எவ்வளோ பேசுவீங்க கடகராசிக்காரங்க.
கடகராசிக்காரங்கிட்ட பேசினா காதில் புகையே வரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பேசுகிறவங்க அவங்க. பேச்சை குறைத்து உங்களுடைய செயல்கள் அனைத்தையுமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள் மற்றவர்களுக்கு அடிமையாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையாக, மற்றவர்களுடைய வார்த்தைக்கு பயந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையாக உங்களை அமர வைத்திருப்பது கிரக பகைகள். இதிலிருந்து மாற்றம் வரும். அதிகமாக கஷ்டத்தை அனுபவிச்சவங்க தான் நல்ல இடத்திற்கு வர முடியும். வீடியோ கொஞ்சம் நீளமாக தான் போகும், பொறுமையாக கேளுங்க. சரி, குரு பகவானும் உங்களுக்கு பாதகமாக தான் வரார். இன்னும் சில மாதங்கள் அல்லது ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். சரி, ஒன்றரை வருஷம் வரைக்கும் இப்படியே இருந்தால் இப்போவே தாங்க முடியல, எப்படி தான் வாழ முடியுன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்விக்கும் பதில் சொல்கிறேன். அதிகமாக உங்களுக்கு கிரகங்கள் தொல்லைகளை கொடுத்தால் இதை வந்து அனுபவ பாடமாக எடுத்துக்கோங்க. எந்தெந்த உறவு கெடுதல் செய்து, எல்லா உறவும் தான் செஞ்சிச்சு. எந்த உறவு உங்களை காப்பாற்றுச்சு? யாரோ ஒருத்தர், அதுவும் மூணாவது மனுஷனாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களை யாரோ ஒருத்தர் நல்லா பேசுவாங்க. பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, எப்படி இருந்த குடும்பம் இல்லை எப்படி ஆச்சுன்னு பேசுவாங்க. பேசுகிறவங்கெல்லாம் உதவியே வரமாட்டாங்க. அது ஏன் அனுபவத்திலே பார்த்துட்டேன். அஷ்டம சனி வரும்போது ஒன்று இருக்கிறத பிடிங்கின்னு ஓடிடணும். அது நகையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், காசு பணமாக இருக்கட்டும், அது உங்கள் நிம்மதியாக இருக்கட்டும், தூக்கமாக இருக்கட்டும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் உங்கள் உயிராக மதிக்கிற உறவாக இருந்தாலும் அத்தை பறிக்கிற வரைக்கும் அவங்க கண்ணு அடங்கவே அடங்காது. அது ஓ எடுத்துன்னு போனால் தான் நிம்மதியாக இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது. ஒரு துளி நிம்மதி வந்துட்டாக்கா பல துளிகள் கஷ்டங்கள் என்பது வந்து கொண்டே இருக்கும். அதிகமாக நான் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்ததாக இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கடகராசியான உங்களுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். சனி பகவான் மட்டும்தான் விலகிறாரு, குரு பகவான் பாதகத்துக்கு வராரு, ராகு கேதுக்களும் பாதகமாக வராங்க. இதை நீங்கள் தாங்கினால்தான் அடுத்தது வரக்கூடிய நல்ல இடங்களில் அமர்ந்தால் மிகவும் சிறப்பான பலன்களை உங்களால் அடைய முடியும். இவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கிறாருனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு தான் இவ்வளவு கஷ்டம். நீங்கள் செய்யக்கூடாததை செய்ததால் வந்த கஷ்டம், நம்பக்கூடாதவங்களை நம்பினதால் வந்த அவமானம், நீங்கள் வீணாக செய்த சில செலவுகளை நம்ம ஏன் செய்தோம்னு நினச்சி நினச்சி கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுத்துருப்பார். தவறு செய்தால் தண்டனை நிச்சயமாக இருக்கும் என்பதை உணர்ந்த கடகராசியான உங்களுக்கு இன்னும் சில மாதங்கள் சொல்ல முடியாது. குரு பகவான் பயிற்சி ஆவார், பன்னிரெண்டுக்கு தான் வராரு. அடுத்தது பயிற்சி ஆனால் ஜென்மராசிக்கு தான் வராரு.
அதுக்கப்புறம் பயிற்சி ஆகிறது தான் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கும். இப்போது உங்களை காப்பாற்றுறதுக்கு சனி பகவான் மட்டும்தான். இதனுடன் சேர்ந்த தசா தசா வலிமையாக இருந்தால் சனி பகவான் மாறும்போது ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். இப்போது ராகு கேது பயிற்சியும் இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்சம் கடுமைகளை அதிகமாக. ஏன்னு கேட்டாக்கா ராகு கேது என்பது மறைமுகமாக பிரச்சனைகளை கொடுக்கிறவர். சனி பகவான்னா பரவாயில்ல, நேருக்கு நேராக பிரச்சனை. ராகு கேது அப்படி கிடையாது. உங்களை மறைமுகமாக அழிக்க நினைக்கக்கூடிய மனிதர்களுடைய குணங்களை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இது அனுபவத்தில் தான் உங்களால் அதை கண்டறிய முடியும். அப்படி ஒரு நிலை இருக்கும்போது கடகராசியான நீங்கள் பொறுமையாக இருங்க. உங்கள் பொறுமைக்கும் ஒரு அளவு உண்டு. இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன் கடைசியாக முடிக்கும்போது. கடகராசியான உங்களையும் ரிஷபராசியான அவங்களையும் கன்னி ராசியான அவர்களையும் மீன ராசியான இந்த நான்கு ராசியை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க தர நாசமாவாங்க. அதை நீங்கள் அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஏன்னு கேட்டிங்களேனாக்கா இது பாவம் அறியாத ராசி. எத்தனையோ குறும்புத்தனம் பண்ணட்டும், ஆனால் பயப்படுற ராசி. இன்னொன்று, குரு பகவான் உச்சம் பெறுற ராசி, சந்திர பகவான் ஆட்சி அமைக்கிறது. பாவ கிரகங்கள் இதில் வந்து உச்சம் ஆட்சி கிடையாது. இதே மாதிரி தான் கன்னி ராசிலையும் புதன் ஆட்சி அமைப்பார், உச்சம் பெறுவார். அவங்கள பொறுத்த வரைக்கும் தான் வேலை உண்டு தான் உண்டு, அட போய் சொல்கிறாங்களோ ஏமாத்துறாங்களோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படி வாழ்ந்துக்கிட்டே போவாங்க. இதே மாதிரி தான் ரிஷப ராசியும், இவங்களையும் ஏமாற்றக்கூடாது. மீன ராசியும். அப்போ மீன ராசிக்காரங்களும் ஏமாத்தினா பரவாயில்லைன்னு கேட்டாக்கா அது நமக்கு கணக்கு இல்லை. அதில் வந்து பாவ கிரகங்கள் உச்சம் ஆட்சி கிடையாது. ஆகையால் இந்த நான்கு ராசிக்காரர்களை வாழ்க்கையில் கொடுமை செய்தால், ஏமாற்றங்களை செய்தால், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளோ பணமோ அல்லது அவர்கள் நம்பியவர்களை ஏமாற்றினால், துரோகம் செய்தால், உங்கள் கண் முன்னாடி அவர்கள் படுகின்ற கஷ்டத்தை காலப்போக்கில் நீங்களே காணலாம். இது என் அனுபவம். மற்ற ராசிக்காரங்கள்லாம் கெட்டவங்க, இவங்க மட்டும் தான் நல்ல நல்லவங்கன்னு சொல்லலை. ஆனால் பெரிய அளவில் மற்றவங்கக்கிட்ட ஏமாந்தவங்க, இழந்தவங்க. அதனால தான் எப்போவுமே ஒரு சந்தேக குணம் இருக்கும் இவங்கக்கிட்ட. அந்த ஏமாற்றம் வரக்கூடாது என்பதற்காக அவங்க சந்தேகப்படுறது இப்போ அது கரெக்டாக போச்சுன்னு இவங்களே நினைப்பாங்க. ஆகையால் இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் ராகு கேது பயிற்சியெல்லாம் போடுறோம், குரு பயிற்சியெல்லாம் போடுறோம், கேளுங்க. நல்லதாக இருந்தால் உடனே நான் சொல்லிவிடுவேன். ஆனால் பெருசாக நல்லதாக இருந்தாக்கா கோடீஸ்வரன் ஆக போகிறீங்களா சொல்ல மாட்டேன். நடக்கிறது இதுதான், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தசா நல்லா இருந்தாக்கா இப்போவே கெட்ட பலன் நடக்காது, நல்லது நடக்க ஆரம்பித்து விடும். ஆகையால் கடகராசியான நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இறை நம்பிக்கையுடனும், தாங்க முடியாத துன்பம் தான், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நல்ல காலம் கட்டாயமாக வரும்.
கெடுத்த கிரகங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படி கொடுக்கும்போது உங்களை எதிர்த்தவர்களும் உங்களுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய காலகட்டம் பிற்காலங்களில் தான் வரும். இப்போ இல்லை, பொறுமையாக இருங்க. நல்லது நடக்கிற பலன்களை ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே வரேன். நீங்கள் மிக கவனமாக இருந்தாலே போதுமானது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.